செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் இரதமான தேன் என்று தொடங்குகின்ற 16 வரி பாடல். இது சீர்காழியில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியது. சந்தம். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தன தான. அருமையான பாடல், இனிமையான சந்தமும் கூட. இரதமான தேனூரல் அதரமான மாமாதர் எதிரில்லாத பூணார முளை மீதே. இரதமான தேனூரல் அதரமான மாமாதர் எதிரில்லாத பூன்மார முளை மீதே. இனிது போடும் இனிது போடுமே காச உடையினாலும் ஆலால விழியினாலும் ஆளாகி அனுராக. இனிது போடுமே காச உடையினாலும் ஆலால விழியினாலும் ஆளாகி அனுராக. இரதமான தேனூரல் அதரமான மாமாத எதிரில்லாத பூணார முளை மீதே. இனிது போடுமே காச உடையினாலும் ஆலால விழியினாலும் ஆலாகி அனுராக. விரகமாகியே விரகமாகியே ஆய் பாயல் இடைவிடாமல் நாடோறும், விரகமாகியே பாயில் இடைவிடாமல் நாடோறும் மிருகமதாதி சேராதி நிழல் மூழ்கி விரகமாகியே பாயல் இடைவிடாமல் நாள்தோறும் மிருகமதாதி சேராதி நிழல் மூழ்கி விளையுமோகமாமாயை கடலுமாறு நாயேனும் விழலனாய் விடாதே நின் அருள் தாராய். விளையுமோகமாமாயை கடலுமாறு நாயேன் உன் விழலனாய் விடாதே நின் அருள் தாராய். விரகமாகியே பாயல் இடைவிடாமல் நாள்தோறும் மிருகமதாதி சேராதி நிழல் மூழ்கி விளையுமோகமாமாயை கடலுமாறு நாள்தோறும் விழலனாய் விடாதே நின் அருள் தாராய். அரகராயனாமூடர் திருவநீரிடாமூடர் அடிகள் பூசியாமூடர் கரையேற. அரகராயனாமூடர் திருவெநீரிடாமூடர் அடிகள் பூசியாமூடர் கரையேற. அறிவு நூல்களாமூடர் அறிவு நூல்களாமூடர் மூடர் நெறியிலே நிலாமூடர் அறம் விசாரியா மூடர் நரகேழில். அறிவு நூல் கலாமூடர் நெறியிலே நிலாமூடர் அறம் விசாரியா மூடர் நரகேழில். புரள வீழ்வரார் ஈராறு புரள வீழ்வர் ஈராறு கரவினோத சேய் ஜோதி புரண பூரணாகார முருகோணே. புரள வீழ்வர் ஈராறு கரவினோத சேய் ஜோதி புரண பூரணாகார முருகோணே. அரகராயனா மூடர் திருவெநீரிடா மூடர் அடிகள் பூஜியா மூடர் கரையேற. அறிவு நூல் கலாமூடர் நெறியிலே நிலாமூடர் அறம் விசாரியா மூடர் நரகேழில். புரள வீழ்வர் ஈராறு கரவினோத சேய் ஜோதி புரண பூரணாகார முருகோணே. புயலுலாவு சேநாடு பரவினாலும் ஈடேறு புகழி மேவி வாழ்தேவர் பெருமாளே. புயலுலாவு கோணாடு பரவினாலும் ஈடேறு புகழி மேவி வாழ்தேவர் பெருமாளே. புரள வீழ்வர் ஈராறு கரவினோத ஜோதி புரண பூரணாகார முருகோணே.
புயலுலாவு சேநாடு பரவினாலும் ஈடேறு புகழி மேவி வாழ்தேவர் பெருமாளே. புகழி மேவி வாழ்தேவர் பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். இரதமான தேர் ஊரல் அதரமான மாமாதர். சுவை நிரம்பிய தேன் போல ஊறும் வாய் இதழ் ஊறலை உடைய அழகிய மாதர்களின் எதிரில்லாத பூண் ஆரம் முளை மீதே, நிகரில்லாத அணிகல மாலைகளை கொண்ட மார்புகளின் மேலே, இனிது போடும் ஏகாசம் உடையினாலும் ஆளால விழியினாலும் மாலாகி அழகாக அணிந்துள்ள மேலாடை உடையினாலும் ஆலகால புஷத்தை போன்ற கண்களாலும் மயக்கம் கொண்டு அனுராக விரகம் ஆகியே பாயல் இடைவிடாமல் நாள்தோறும் மிருகமத ஆதி சேர் ஓதி நிழல் மூழ்கி பற்றினால் வேதனைப்பட்டு பட்டு படுக்கையில் எப்பொழுதும் நாள்தோறும் கஸ்தூரி முதலிய நறுமணங்கள் சேர்ந்துள்ள கூந்தலின் நிழலிலே மூழ்குகின்றவனாய் விளையும் மோக மாமாயை கழலுமாறு ஆதலால் ஏற்படும் காமமயக்கம் என்னும் பெரிய மாயை என்னை விட்டு அகலுமாறு முருகா, நாயேனும் விழலானாய் விடாதே நின் அருள் தாராய். நாயினும் அடியவனாகிய நானும் வீணன் ஆகாதவாறு உன்னுடைய திருவருளையும் திருவடியையும் தந்தருளுக முருகா. அரகரா எனா மூடர் திருவெண்ணீர் இடா மூடர் அடிகள் பூஜியா மூடர். அரகரா என்று கூறாத மூடர்கள், திருநீரை பூசாத மூடர்கள், அடியவர்களை பணியாத மூடர்கள்.
கரையேற அறிவு நூல் கலா கல்லா என்பது இடைக்குறை. மூடர் நெறியிலே நில் நில்லா நிலா என்பதை நில்லா, அதுவும் இடைக்குறை. மூடர் கரை ஏறுவதற்கான நல்ல அறிவு நூல்களை, ஞான நூல்களை கல்லாத மூடர்கள், நல்ல நெறியை கடைபிடிக்காத மூடர்கள், அறம் விசாரியா மூடர் நரகு ஏழில் புகு புரள வீழ்வர். தர்மம் இன்னதென்று கூட விசாரணை செய்யாத மூடர்கள் 7 நரகங்களிலும் புரளும்படி விழுவார்கள். இந்த நரகங்களை 7 வகையாக பிரித்துள்ளார்கள். அவை கூடாசலம், கும்பிபாகம், அல்லல், அதோகதி, ஆர்வம், செந்து, பிங்களம். இப்படி ஒவ்வொரு பாவத்திற்கும் ஏற்றபடி நரகங்களை புராணங்கள் கூறுகின்றன. அந்தந்த பாவத்திற்கு ஏற்றாற்பால் ஆன்மாக்கள் அங்கு போய் அதற்கு உண்டான அனுபவங்களை பெற்று திரும்புவார்கள். தர்மம் இன்னதென்று கூட விசாரணை செய்யாத மூடர்கள் 7 நரகங்களிலும் புரளும்படி விடுவார்கள் என்பார்கள். எது தர்மம் எது அதர்மம் என்பதே கூட தெரியாமல் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்மாக்களையும் நாம் பார்க்கிறோம். அறநூல்களிலே எதை செய்யாதே என்று கூறுகிறதோ அதை செய்தல் கூடாது. எதை செய் என்று கூறுகிறதோ அதை செய்யாமல் விடுவதும் தவறு. அதை செய்தல் வேண்டும். தாய் தந்தையரை புறக்கணிக்க கூடாது. தாய் தந்தையரை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி இந்த வேதத்திலும் மற்ற புராணங்களிலும் நமக்கு தெளிவாக கூறியிருக்கும். குளித்துவிட்டு குடிக்க வேண்டும், குளித்துவிட்டு சாப்பிட வேண்டும் என்று அதிலே கூறும். சாப்பிடுவதற்கு வேதத்திலே கூறாது சாப்பிடு என்று, குளிப்பதற்கும் கூறாது. ஆனால் நீ சாப்பிடுவதற்கு முன்பு குளித்துவிட்டுத்தான் சாப்பிட வேண்டும் என்று கூறுகிறது வேதம். அப்படி அற வழியிலே நாம் சென்றால் ஆன்மாக்கள் உலகத்திலே இருக்கக்கூடிய நாட்கள் அதிகமாகும். வருவது நம் கையில் இல்லை, போவதும் நம் கையில் இல்லை. நமது இச்சையினால் பிறந்தோம் அல்ல என்று கூறுவார் பாரதி. ஆகையால் நம் ஆன்மாக்கள் இந்த உலகத்திலே நீடூழி வாழ்வதற்காகத்தான் பிறந்திருக்கிறோம். மற்றும் இந்த ஆன்மா அப்படியே முக்தி நிலையை அடைவதற்காக, மீண்டும் பிறக்காமல் இருப்பதற்கு நாம் முயற்சி செய்தல் வேண்டும். அதற்கு தெய்வங்களின் அனுகூலமும் கருணையும் நமக்கு வேண்டும். ஆகையால் நாம் அறவழிகளிலே சென்று முருகனை வழிபட்டு இந்த ஆன்மாக்கள் உய்தல் வேண்டும். அதற்காகத்தான் பல்வேறு பாடல்களை தமிழிலே உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். இந்த தமிழ் மொழிக்கு இருப்பது போல் அறநூல்கள் மற்ற மதங்களிலே இருப்பதில்லை. ஒன்றே ஒன்றுதான் அவர்களுக்கு. அதுதான் நமக்கு அதிகமாக இருப்பதால் எதை படிப்பது எதை விடுவது என்பதில் ஆன்மாக்களுக்கு குழப்பங்கள் ஏற்படலாம். ஆனாலும் எதை படித்தாலும் அதற்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படித்தான் நாம் பார்க்க வேண்டும். கோயில் காலை 6:30 மணி திறந்திருக்கிறது. 1 மணி வரை நாம் சென்று தரிசிக்கலாம், வேண்டிக் கொள்ளலாம். ஒவ்வொருவரும் எல்லோரும் 6:30 மணிக்குத்தான் வருவது என்பது இயலாத காரியம். ஆகையால் நம் புராணங்களும் அறநூல்களும் நீங்கள் ஆன்மாக்களாகிய மனிதர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் உச்சி காலம், அதாவது நிழல் 1.5 அடி விழுவதாக இருந்தால் அதிலே நாம் நடக்கவும் கூடாது, வெளியே செல்லல் கூடாது என்று கூறியிருக்கிறார்கள். அதன்படி கோயில்களிலே மூடிவிடுவார்கள் அந்த அறையை. ஆகையால் நாம் அறநூல்களை நன்கு தெரிந்து கொண்டு அதன்படி நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை இதிலே வலியுறுத்துகிறார். ஏனென்றால் இந்த 7 நரகில் புரள வீழ்வார். அந்த 7 நரகங்களிலும் புரளும்படி ஆன்மாக்கள் விழுதல் கூடும். ஈராறு கா வினோத சேய் ஜோதி, 12 திருக்கரங்களை உடைய வினோதனே, செவ்வேளே, ஜோதி வடிவமானவனே முருகா. பூரணம் பூரணாகர முருகோனே, புராணம் பூரணாகர முருகோனே, நிறைந்த ஒளி பொருந்திய பூரண உருவத்தவனே முருகோனே. புயல் உலாவு சோநாடு பொலிவு பரவி நாளும் ஈடேறு புகழி மேவி வாழ்தேவர் பெருமாளே. மேகம் உலாவும் விண்ணாட்டவர் போற்றி பரவி நாள்தோறும் ஈடேறுகின்ற புகழி என்னும் சீர்காழியில் வீற்றிருந்து வாழ்கின்ற தேவர்களின் பெருமாளே என்று இதிலே கூறுகிறார். இந்த சீர்காழிக்கு பல்வேறு பெயர்கள் உள்ளது. புகழி என்பது சீர்காழிக்கு உரிய பெயர்களில் ஒன்று. மற்றும் சீர்காழி, சீகாழி என்று கூறுவார்கள். காளி என்னும் நாகம் பூஜித்த ஸ்தலம் ஆகையால் இதற்கு சீகாழி என்று கூறுவார்கள். மற்றும் பிரம்மபுரம், பிரம்மன் பூஜித்த ஸ்தலம். வேணுபுரம், கஜமுகாசுரனுக்கு பயந்த வேணு என்னும் இந்திரன் பூஜித்த ஸ்தலம். தோணிபுரம், பிரளய காலத்திலே தோணி போல மிதந்த காரணத்தால் இந்த இடத்திற்கு இப்பெயர் வந்தது.
பூந்தாராய் பூவும் தாரையும் பூஜித்த ஸ்தலம். சிரபுரம் அமிர்தம் வழங்கப்பட்ட பொழுது திருமால் சிரம் தரிக்கப்பட்ட ராகு கேதுக்களின் தலையை திரும்ப பெற பூஜித்த ஸ்தலம் சீர்காழி. புறவும் புறாவான பிரஜாபதி என்னும் முனிவர் தம் உடல் மாமிசத்தை கொடுத்து அரசனை காத்து பேறு பெற்ற ஸ்தலம். ஆகையால் இதற்கு புறவம் என்றும் பெயர். மற்றும் சண்பை என்ற முனி, அவர் துர்வாசர். இந்த சண்பை முனி என்பவர் துர்வாசர், அவர் பூஜித்த ஸ்தலம். கொச்சை பராசர முனிவர் மற்ற ரிஷிகளின் சாபத்தால் துர்நாத்தம் தன் உடலில் பெற்று அது நீங்க பூஜித்த ஸ்தலம். ஆகையால் இந்த சீர்காழியிலே புனுகு புனைதான், அதன் புனுகுதான் சாத்துவார்கள். மற்றும் அங்கு சென்று வென்று விட்டால் நம்மளுடைய உடம்பில் இருக்கும் ரோகங்கள் நீங்கிவிடும். நீங்காத புண், நீங்காத வலி, இப்படியெல்லாம் அவஸ்தைப்படுகிறார்கள் அல்லவா ஆன்மாக்கள், அவை நீங்குகின்ற ஸ்தலமாக இது கருதப்படுகிறது. இந்த பாடலை பாடி வந்தால் நமக்கு நோய் பிணிகளும் நீங்கும் என்று கூறுகிறார்கள் புராணங்கள். இரதமான தேனூரல் அதரமான மாமாதர் எதிரில்லாத பூணார முளை மீதே இனிது போடுமே காச உடையினாலும் ஆலால விழியினாலும் ஆளாகிய நூறாக விரகமாகியே ஆய விரகமாகியே பாயல் இடைவிடாமல் நாள்தோறும் மிருகமதாதி சேரதி நிழல் மூழ்கி. விரகமாகியே பாயல் இடைவிடாமல் நாள்தோறும் மிருகமதாதி சேராதி நிழல் மூழ்கி விளையும் மோகமாமாயை கடலுமாறு நாயேனும் விமலனாய் விடாதேகி நின் அருள் தாராய். விளையும் மோகமாமாயை கடலுமாறு நாயேனும் விடலனாய் விடாதே நின் அருள் தாராய். அரகராயனா மூடர் திருவெண்ணீரிடா மூடர் அடிகள் பூசிடா மூடர் கரை ஏற. அறிவு நூல்களா மூடர் அறிவு நூல்களா மூடர் நெறியிலே நிலா மூடர் அறவிசாரியா மூடர் நரகேழில். புரள வீழ்வர் ஈராறு கரவினோத சேய் ஜோதி புரண பூரணார் கார முருகோனே. புரள வீழ்வர் ஈராறு கரவினோத சேய் ஜோதி புரண பூரணாகார முருகோனே. புயல் உலாவு சோநாடு பரவினாலும் ஈடேறும் புகழி மேவி வாழ்தேவர் பெருமாளே. புயலுலாவு சேநாடு பரவினாலும் ஈடேறும் புகழி மேவி வாழ்தேவர் பெருமாளே. புகழி மேவி வாழ்தேவர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.